ஒரு ஊருல சீனான்னு சொல்ற ஒரு ஆளு அவங்கிட்ட இருக்கிற ஒரு குதிரைய குதிரை வண்டியா மாத்தி அவனோட வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தான். சீனாவுக்கு கல்யாணமாயி பொண்டாட்டி இருந்தா. பொண்டாட்டி பத்மா வீட்லயே இருந்துகிட்டு தன்னோட புருஷனுக்கு உதவியா இருந்தா. ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருந்தாங்க. ஏங்க, உங்க வேலை எப்படி இருக்கு? வேலை நல்லா போகுதா? ரொம்ப பிஸியா, வேலை ரொம்ப நல்லா போகுது. ரொம்ப நல்லது. நம்ம நல்லா இருக்கும்போதே நல்லா சம்பாதிக்கணும். நாளைக்கு எப்படி இருக்கும் சொல்ல முடியாதுல்ல. நாளைக்கு எப்படி இருக்கும்? நாளைக்கு கூட சந்தோஷமா தான் இருக்கும். குதிரை வண்டினா யாரு சந்தோஷமா சவாரி வர மாட்டாங்க சொல்லு? இல்ல இல்ல, இதெல்லாம் கொஞ்ச நாளுதான். அவங்க அவங்க தேவை இருக்கும்போதுதான் எல்லாரும் வருவாங்க. சரி ஆச்சி, அப்ப பாக்கலாம் விடு. சீனாவோட குதிரை வண்டி சவாரி நல்லா போய்கிட்டு இருக்கிறனால சீனா யோசிக்காம அதிக காசை செலவு பண்ணிக்கிட்டு இருந்தான். தன்னோட சம்பாத்தியத்துல கொஞ்ச பணத்தை பத்மா கிட்ட கொடுத்தான். பத்மா, வாங்கிக்கோ, வீட்டு செலவுக்கு 1000 ரூபா. மிச்ச காசு எங்கங்க? மிச்ச காசு எனக்கு வேணும், எனக்கு ரொம்ப செலவுங்க இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா நானே கொடுப்பேன் இல்லைங்க. குதிரைக்கு, வண்டி ரிப்பேரிக்கு, அதை விட்டா உங்களுக்கு என்ன செலவு? நீ சொல்றது சரியா இருக்கா? ஆம்பளைங்க வெளியே போகும்போது அவங்களுக்கு எவ்வளவு செலவு இருக்கும் தெரியுமா? அதுக்குன்னு நீங்க அதிகமா செலவு பண்ணாதீங்க. பத்மா எவ்வளோ சொன்னா கூட சீனா பத்மா பேச்சை கேட்காம ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து அதிகமா செலவு பண்ணிக்கிட்டு இருந்தான். அரே சீனா, உன்னோட குதிரை வண்டி சூப்பர்டா, நல்ல சவாரியாவுது. இதனால உனக்கு எவ்வளவு ஆதாயம் வருது? ஒரு மாசத்துக்கு 5,000 இருந்து 6,000 ரூபாய் வருமா? 5,000மா? 10,000 ரூபாய் லாபம் வருதுடா. சோமு அவனோட வார்த்தையை கேட்டு வயித்தெரிச்சல் பட்டான். டேய் பரவாயில்லடா, நீ ரொம்ப லக்கி. எனக்கு சரியா 2000 ரூபாய் கூட வருது இல்லடா. நானும் கூட உன்ன மாதிரி ஒரு குதிரை வண்டி வச்சா நல்லா இருக்கும். சரி, எனக்கு ரொம்ப அவசரம், ஒரு 6,000 ரூபாய் கிடைக்குமா? ஒரு வாரத்திலேயே திருப்பி கொடுத்துட்றேன். சரிடா, நாளைக்கு வீட்டுக்கு வந்து வாங்கிக்கோ. சோமு மறுநாள் சீனுவோட வீட்டுக்கு வந்து, சீனு, டேய் சீனு. யார் நீங்க? நானு சீனுவோட ஃப்ரெண்டுமா. சீனு வீட்ல இருக்கானா? எனக்கு பணம் வேணும், வீட்டுக்கு வந்து வாங்கிக்கோ சொன்னான். டேய் சோமு, வந்துட்டியா? இந்தாடா நீ கேட்ட பணம். தேங்க்ஸ்டா சீனு. சோமு காசை வாங்கிக்கிட்டு உடனே போயிட்டான். பத்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஆனாலும் அதை காட்டிக்காம, அந்த காசை எப்ப கொடுக்கறாங்களா? ஒரு வாரத்துல திருப்பி கொடுக்கறேன்னு சொல்லிருக்கான். சீனு இப்படி பண்றதுனால அவனோட ஃப்ரெண்ட்ஸ் அவனுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் காசு வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள்லயே அவனோட சவாரியில அவனுக்கு சரியா லாபம் வந்துகிட்டு இருக்குல. சீனாவோட நிலைமை ரொம்பவே மோசமாயிடுச்சு. வீட்டுல கஷ்டங்களும் அதிகமாயிடுச்சு. ஏங்க, ஏன் நீங்க இப்பெல்லாம் வீட்டுக்கு சரியா செலவுக்கு காசு கொடுக்க மாட்டிருக்கீங்க? பத்மா, அது உங்க சவாரி சரியா நடக்கலல, உங்களுக்கு சரியா லாபம் வரல தானே? ஆமா பத்மா, நீ சொன்ன மாதிரி நான் கொஞ்சம் பத்திரமா இருந்திருக்கணும். சரி விடுங்க, என்ன பண்றது, யாரானா காசு கொடுப்பாங்களா? இல்ல பத்மா, என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்தேன் இல்ல, இப்ப போய் கேக்குறேன். அவங்க கிட்ட இருந்து 10,000 ரூபாய் வரணும் எனக்கு. ரொம்ப நல்லது, போய் கேட்டுட்டு வாங்க. இப்படி வீட்ல இருந்து கிளம்பி முதல்ல சோமு வீட்டுக்கு வந்தான். சோமு, டேய் சோமு, டேய் சீனு, என்னடா வீட்டு வரைக்கும் வந்திருக்க? அது வந்து என்ன விஷயம்னா, எனக்கு சரியா சவாரி இல்ல, குடும்பம் நடத்துறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. உனக்கு கொடுத்த காசு நீ திருப்பி கொடுத்தனா எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீ எப்படா சீனு எனக்கு காசு கொடுத்த? நான் தான் உனக்கு ட்ரிங்க்ஸு அது இதுன்னு செலவெல்லாம் பண்ணேன். எனக்கு அந்த காசு யாரு கொடுப்பா? நீ எனக்கு காசு கொடுக்கலையே. அப்படி சொன்னா எப்படிரா சோமு? நான் உனக்கு 20,000 ரூபாய் பணம் கொடுத்துருக்கேன்டா, அதுக்கு நீனு இப்படி சொன்னா எப்படிரா? ஆமாண்டா, நீ கொடுத்தது மட்டும் உனக்கு ஞாபகம் இருக்கா? நான் கொடுத்தது மறந்துட்டியா? உன்ன மாதிரி இருக்கிறவங்கிட்ட இவ்வளவு நாள் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருந்தேன். இதுக்கப்புறம் நான் உன்னை பார்க்கவே கூடாது. சோமு அப்படி சொல்லி சீனுவை அங்கிருந்து அனுப்பிட்டான். சீனு எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பிட்டான். அப்படியே இன்னொருத்தர்கிட்ட போனான். ஆனா அங்க அவனுக்கு யாருமே கிடைக்கல. ஐயோ, நான் சம்பாரிச்ச காசை எல்லாமே நான் செலவு பண்ணிட்டேன். இப்போ என்னோட கஷ்டத்துக்கு யாருமே கொடுக்க மாட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்காகவா நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன்? சீனு வீட்டுக்கு போன உடனே பத்மா முன்னாடி வந்தா. நீங்க எப்ப வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தேன், காசு கிடைச்சிச்சா? பத்மா, நானு மோசம் போயிட்டேன். நீ சொன்ன மாதிரியே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன ஏமாத்திட்டாங்க. என்னோட கஷ்டத்தை சொன்னாலும் யாரும் எனக்கு உதவல. இப்ப உங்களுக்கு புத்தி வந்து என்னங்க செய்யறது? பொண்டாட்டிய கூட நீங்க நம்பல. உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க பேச்சு தானே கேட்டீங்க, அப்படிதாங்க இருக்கும். எப்பவாவது நீங்க வீட்டு செலவுக்கு போக எனக்கு எப்ப நான் காசு கொடுத்திருப்பீங்களா? வெளியே மட்டும் எல்லாருக்கும் தான தர்மம் செய்யறீங்க. பத்மா அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சீனு எதுவுமே பேசாம சும்மா உட்கார்ந்திருந்தான். அவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு முழுக்க பேசாம இருந்தாங்க. மறுநாள் சோமு வீட்ல இருந்து இப்படி யோசிச்சான். பத்மா அவங்கிட்ட வந்தா. ஏங்க, என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறீங்க? இனிமே குதிரை வண்டிய ஓட்ட மாட்டேன். அதை விட்டு சாயங்காலம் வரும்போது வேற வேலைய பார்த்துட்டு வரேன். நானு கல்யாணத்துக்கு முன்னாடி பியூட்டி கோர்ஸ படிச்சிருக்கேன். பியூட்டி பார்லர் வைக்கலான்னு யோசிக்கிறேன். பியூட்டி பார்லரா? வேண்டா. ஏன், உங்க ஃப்ரெண்ட்ஸ் மேல இருக்கிற நம்பிக்கை என் மேல இல்லையா? அதெல்லாம் இல்ல, நீ எதுக்கு வெளியே போனோன்னு யோசிக்கிறேன். நான் ஒருத்தியே எங்கேயுமே போல, நீங்க தான் என்ன வண்டியில கூட்டிட்டு போனோம். நான் உங்க வண்டியிலேயே ஊருக்குள்ள போய் என்ன நானு அறிமுகப்படுத்திக்கணும். யாருக்கான தேவைன்னா என்ன கூப்பிடுவாங்க. சரி, இதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம். சீனு குதிரை வண்டியை எடுத்துக்கிட்டு வேலைக்கு போனான். இருட்டானதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்தான். ஏங்க, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்னு தான் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
என்னது? எனக்கு இன்னைக்கியே 2000 ரூபாய் கிடைச்சிச்சு. இன்னும் 2 நாள் விட்டு மறுபடியும் வேலை இருக்கு. அப்படியா? நீ என்ன வேலை செய்வே அங்க? அவங்க வீட்ல கல்யாணம் இருக்காம். கல்யாண பொண்ணுக்கு அப்படியே அவங்க சொந்தக்காரங்களுக்கு மேக்கப் போடணுமா? கல்யாண பொண்ணுக்கு மெஹந்தி போட்டு பூவுங்களால அலங்காரம் பண்ணணும். அப்படியா? இன்னொரு விஷயம் என்னன்னா, கல்யாண பையனை உங்க குதிரை வண்டியில தான் கூட்டிட்டு வரணும். அவங்க குதிரை வண்டி எங்கன்னு தேடிக்கிட்டு இருந்தாங்க. எங்க வீட்டுக்காரர்கிட்டயே குதிரை வண்டி இருக்கு, எங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு சொல்றேன்னு சொன்னேன். அப்படி உங்களுக்கு கூட அங்க வேலை கிடைச்சிச்சு. அப்படியா பத்மா, நம்ம 2 பேரும் நாளைக்கு வேலைக்கு போனா நம்மளுக்கு எவ்வளவு ஆதாயம் கிடைக்கும்? நம்ம 2 பேருக்கும் சேர்ந்து 10,000 ரூபாய் கிடைக்கும். அட, என்னோட ஒரு மாச சம்பளம் ஒரு நாள்லயே கிடைக்குமா? ஆமாங்க, நம்ம 2 பேருக்கும் அவ்வளவு வேலை இருக்கும். அங்க இருக்கிற நிறைய பேருக்கு நானு மேக்கப் போட்டு விடணும். நினைச்ச மாதிரி மறுநாள் பத்மா சீனு சேர்ந்து கல்யாண வீட்டுக்கு போனாங்க. குதிரை வண்டிய ரொம்ப நல்லா அலங்காரம் பண்ணாங்க. அங்க வேலை முடிச்சு வீட்டுக்கு வரும்போது நடுராத்திரி ஆயிருச்சு. பத்மா சீனு உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. பத்மா, உனக்கு இவ்ளோ டேலண்ட் இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நீ எவ்வளவு நல்லா மேக்கப் போட்ட தெரியுமா? உன்னோட வேலைய பார்த்து அவங்க உனக்கு அதிகமா பணம் கொடுத்தாங்க. இந்த காசெல்லாம் நீயே எடுத்துக்கோ. நீங்க என்ன நினைச்சீங்க? பொம்பளைங்க நினைச்சா முடியாதது எதுவுமே இல்ல. எனக்கு இன்னொரு ஐடியா வந்திருக்கு. நம்ம குதிரை வண்டியிலேயே பத்மா பியூட்டி பார்லர்னு போட போறேன். அப்போ நிறைய பேருக்கு தெரியும் இல்ல? ஆமாங்க, இது ரொம்ப நல்லா இருக்கு, அப்படியே செய்யுங்க. இப்படி பத்மா சீனு சேர்ந்து அண்ணல இருந்து நிறைய பணத்தை சம்பாதிச்சாங்க. இப்படியே கொஞ்ச நாள் 2 பேரும் நல்லா சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு வந்தாங்க. ஒரு நாள் சீனு பத்மாவை பைக்ல உட்கார வச்சுக்கிட்டு போயிட்டு இருந்தான். சோமு முன்னாடி வந்து சீனுவை கூப்பிட்டான். டேய் சீனு, வாடா. சீனு வண்டிய நிறுத்துனா. என்னடா தங்கச்சிய கூட்டிக்கிட்டு எங்கடா போற? நீங்க நடத்துற பியூட்டி பார்லர் ரொம்ப நல்லா நடக்குதாமா? 2 பேரும் நல்லா சம்பாதிக்கிறீங்கன்னு கேள்விப்பட்டேன். யாருங்க நீங்க? நான் தாமா ஒரு வாட்டி காசு வேணும்னு சொல்லி உங்க வீட்டுக்கு கூட வந்தேனே. அதுக்கப்புறம் அந்த காசை நீங்க கொடுத்தீங்களா இல்லையா? அது வந்து, ஏங்க இன்னைக்கு நம்ம எஸ்ஐ வீட்டுக்கு தானே கல்யாணத்துக்கு போறோம். அந்த எஸ்ஐ நம்மளுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இந்த மாதிரி ஆளுங்களை பத்தி நம்ம அவங்களுக்கு சொல்லணும். அப்போ அவங்க இவங்கள புடிச்சு ஜெயில வச்சு 4 தட்டி தட்டி உண்மைய வெளியே வர வைப்பாங்க. ஏமா தங்கச்சி, அதெல்லாம் எதுக்கு? நாளைக்கே உங்க வீட்டுக்கு வந்து எப்படி வாங்கிட்டு போனேனோ அதே மாதிரி கொடுத்துடுறேன். அப்படி சொல்லி சோமு அங்கிருந்து கிளம்பிட்டான். சோமு போனதுக்கு அப்புறம் சீனு பத்மா செஞ்ச வேலைய பார்த்து சிரிச்சான். இப்படி புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து குதிரை வண்டியில பியூட்டி பார்லர் வியாபாரத்தை செஞ்சாங்க.
ஆபீஸ் கேபின்ல சேகர் அனுபமா கவலையா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் சேகர், உங்க அம்மாவுக்கு இந்த கலாச்சார பண்பாடெல்லாம் அதிகம்னு சொல்ற, இந்த அனாதை பொண்ண அவங்க மருமகளா ஏத்துப்பாங்களா? எங்க அம்மாவை ஒத்துக்க வைக்க எங்க அப்பா இருக்காரு அனு. நீ எதை பத்தியும் யோசிச்சு எதுக்காகவும் கவலைப்படாத. நாம காதலிக்கிறோம், கல்யாணமும் பண்ணிக்க போறோம். ஆனா அது பெத்தவங்களா பார்த்து வைக்க போற கல்யாணமா இல்ல நாமளே விரும்பி கல்யாணம் பண்ணிக்க போறோமா அப்படிங்கறது மட்டும் தான் தெரியல. நாமளே உங்க அம்மாவை நேர்ல பார்த்து நம்ம காதலை பத்தி சொன்னோம்னா ஒத்துக்க மாட்டாங்க அனு. எங்க அம்மாவை எப்படி சம்மதிக்க வைக்கிறது அப்படின்னு எங்க அப்பாவை விட்டா வேற யாருக்கும் தெரியாது. அவரு என்ன சொல்றாரோ அதை நாம கேட்டாகணும். அப்பதான் அம்மா உன்னை மருமகளா ஏத்துப்பாங்க. அப்பதான் நாம ரெண்டு பேரும் வாழ்க்கைய சந்தோஷமா வாழ முடியும். என்னவோ ஏதோ நமக்கு கல்யாணம் ஆகுற வரைக்கும் இந்த பயம் கஷ்டம் என்னை விட்டு போகாது அப்படின்னு சொன்ன அனுவ சேகர் சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தான். அது ராமருடைய கோவில். சுஷீலா சாமி சிலைக்கு முன்னாடி கையெடுத்து கும்பிட்டு நின்னு இருந்தாங்க. கோவில் பூசாரி கோத்திரம் பேரெல்லாம் கேட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆரத்தி தட்டை எடுத்துக்கிட்டு சுஷீலா கிட்ட வந்தாங்க. சுஷீலம்மா, சீக்கிரமாவே உங்க ஆசை நிறைவேற போகுதுமா. அப்படின்னா இந்த வருஷமே என் புள்ளைக்கு கல்யாணம் நடக்க போகுதா பூசாரி? அட கண்டிப்பா நடக்குமா. எப்பவுமே சாமி பண்பாடு சம்பிரதாயம் எல்லாத்தையும் பாக்குற உங்களுக்கு எப்படிப்பட்ட மருமக வேணுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் சுசீலம்மா. நீங்க வீட்டுக்கு போகும்போதே பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு பெரிய மனுஷன் அங்க காத்துக்கிட்டு இருப்பாரு. அவரு பொண்ணோட கல்யாண விஷயத்த பத்தி பேசுறதுக்காக தான் அவரு நின்னு அங்க தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. சீக்கிரமா போங்கம்மா அப்படின்னு பூசாரி சொன்ன உடனே சுஷீலம்மா சீக்கிரமாவே ஆரத்தி எடுத்துக்கிட்டு, ஐயனே ஸ்ரீராமனே, இந்த வருஷமே என் புள்ளைக்கு கல்யாணம் ஆகுற மாதிரி பாருப்பா அப்படின்னு வேண்டிக்கிட்டு கோவில்ல இருந்து வீட்டுக்கு நடந்து போனாங்க. சுஷீலா வீட்டுல ஒரு சோஃபால உட்கார்ந்திருந்த பிரகாஷ் அப்படிங்கிற பெரிய மனுஷன் சுஷீலா வீட்டோட நாலு பக்கமும் பார்த்து, பூசாரி சொன்ன மாதிரியே என் பொண்ணு அலமேலு இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தானா மகாராணி மாதிரி தான் வாழுவா. ஒரே ஒரு புள்ளதான், ஊரப்பட்ட சொத்து இருக்கு. ஆஹா, அதிர்ஷ்டம் என்ன இருந்தாலும் என் பொண்ணுக்கு தான் அடிச்சிருக்கு. கடவுளே, எப்படியாவது என் பொண்ண இந்த வீட்டுக்கு மருமகளா ஆக்கிடுப்பா போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சுஷீலாவோட புருஷன் மோகன் அங்க வந்தாரு. ஐயா வணக்கங்க, என்னோட பேரு பிரகாஷ். ஆ வணக்கம் வணக்கம், என்னோட பேரு மோகனுங்க. நான் சுஷீலாவோட புருஷன். சொல்லுங்க, என்ன விஷயமா நீங்க எங்க வீட்டு வரைக்கும் வந்திருக்கிறீங்க? நீங்க சுஷீலாக்காவோட புருஷனா? அப்படின்னா எனக்கு மாமா. கொஞ்சம் உட்காருங்க மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி தான் பேச நான் வந்திருக்கேன் அப்படின்னு பிரகாஷ் சொன்னதும் மோகனுக்கு எதுவுமே புரியல. சோஃபால அமைதியா உட்கார்ந்தாரு. ஐயோ மாமா, நீங்க இந்த அளவுக்கு குழப்பமாக வேண்டிய அவசியமே இல்ல. கல்யாண விஷயத்த பேசுறதுக்காக பூசாரி அனுப்புனாரு, அதனாலதான் வந்தேன் அப்படின்னு சொன்னதும் மோகனுக்கு விஷயம் என்ன அப்படிங்கறது புரிஞ்சுது.
ஓஹோ, அலமேலோட அப்பாவா இவரு? ஆமாங்க மாமா. வீட்ல அக்கா இல்லையா மாமா? கோயிலுக்கு போயிருக்கா. நீங்க வர விஷயம் அவளுக்கு தெரியாது போல தெரியுது. நான் வேணா ஃபோன் பண்ணி வர சொல்றேன் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய ஃபோன் ரிங் ஆச்சு. போனை எடுத்து பார்த்தாரு. அதுல சேகர் காலிங்னு வந்துச்சு. அப்ப மனசுக்குள்ள, என் புள்ள இந்த நேரத்துல திடீர்னு எனக்கு கால் பண்ணிருக்கானா, வீட்ல அவனுக்கு தெரியாம அவனுக்கு கல்யாண ஏற்பாடு நடக்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கும், அதனாலதான் பேசுறான் போல. இப்போ அவனை நான் என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே சுஷீலம்மா வீட்டுக்கு வந்தாங்க. வா வா, வந்துட்டியா சுஷீலா அப்படின்னு மோகன் சொன்னதும் பிரகாஷ் எழுந்துச்சு நின்னு அடக்க ஒடுக்கமா கையெடுத்து கும்பிட்டான். வாங்க அக்கா, வாங்க வாங்க அப்படின்னு சொன்னதும் சுஷீலா பிரகாஷ பார்த்தாங்க. அதுக்குள்ள மோகனுக்கு மறுபடியும் கால் வந்துச்சு. சுஷீலா, நீ இவர்கிட்ட பேசிக்கிட்டு இரு, நான் இப்ப போய் ஒரு போன் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வெளியில வந்தாரு. காலை ரிசீவ் பண்ணாரு. அப்போ சேகர் ஆபீஸ்ல இருந்தான். சொல்லுப்பா சேகர். அப்பா, அலமேலு அப்படிங்கிற ஒரு பொண்ணோட போட்டோவை எனக்கு எதுக்குப்பா அனுப்புனீங்க? நான் அனுபமாவை காதலிக்கிற விஷயத்த நீங்க இன்னும் அம்மா கிட்ட சொல்லலையா? சொல்லலான்னு தாண்டா நானும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள இப்படி எல்லாம் நடந்துருச்சு. போப்பா, போய் சீக்கிரமா அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லு. ஒருவேளை அம்மா மட்டும் அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா வேற வழியே இல்லாம நான் அந்த பொண்ணு கட்டிக்கிற மாதிரி ஆயிடும். டேய், அப்படிலாம் ஒன்னும் நடக்காதுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹால்ல இருக்கிற சுஷீலா ரொம்ப கோவமா, வெளியே போங்க, நீங்களும் வேணாம் உங்க பொண்ணு வேணாம், வெளியே போங்க அப்படின்னு சத்தமா கத்துனாங்க. அதை கேட்டு பதட்டமா மோகன் வெளியே வந்தாரு. ஐயோ, என்னாச்சு சுஷீலா, எதுக்கு கோவமா கத்துற? கல்யாணங்கிறது 5 நாள் பண்டிகை, உறவுகள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுற பண்டிகை. அதுவும் 2 பேரோட வாழ்க்கைய நாம இணைக்க போறோம். அப்படிப்பட்ட பண்டிகைய நல்லா கிராண்டா பண்ண வேண்டாமா, கோவில பண்ணலான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவருக்கெல்லாம் நான் என் புள்ளைய கொடுக்கணுமா அப்படின்னு சொன்னதும் பிரகாஷும் எதுவும் பேச முடியாம அங்கிருந்து வெளியில போயிட்டாரு. சுஷீலா ஹால்ல உக்காந்தாங்க. மோகன் மறுபடியும் சேகருக்கு கால் பண்ணாரு. டேய் சேகர், உங்க அம்மா ரொம்ப கோவமா இருக்காடா. கோவில்ல கல்யாணம் பண்ணலான்னு சொன்னதுக்கே அந்த ஆளை அடிக்க போயிட்டா. இன்னும் உன் விஷயத்த சொன்னா என்ன செய்வாளோ என்னவோ அப்படின்னு சொன்னதும் சேகர் ரொம்பவே பதட்டமா, அப்படின்னா இப்ப என்னப்பா பண்றது? இங்க பாருடா, அனுபமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் நீ சந்தோஷமா இருப்ப. நாங்க சந்தோஷமா இருக்கணும்னா நிச்சயமா நீ உன் வாழ்க்கையில சந்தோஷமா தான் இருக்கணும். அதனாலதான் சொல்றேன், உடனே அனுபமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடு. உங்க அம்மா கோவத்துல 2-3 வார்த்தை திட்டுவா, ஆனா உன் மேல அவளுக்கு பாசம் அதிகம். போக போக எல்லாமே சரியா போயிடும்.
அப்படின்னு யோசனைய சொன்னாரு. சேகர் அதை கேட்டு சந்தோஷப்பட்டான். அப்படி 2 நாளுக்கு அப்புறமா சேகர் அனுவ கோவில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். அத பார்த்து சுஷீலம்மா ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அனு, இப்ப எங்க அப்பாவோட ஆக்டிங்க பாரு, வேற லெவல்ல இருக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இதுதான் சரியான நேரம்னு மோகன் கோவப்பட்டாரு. ஏண்டா என்னடா வேலை பார்த்து வச்சிருக்க? உன் கல்யாணத்தை நினைச்சு நிறைய கனவு காண்டுகிட்டு இருக்கிற உங்க அம்மா மாதிரி ஒரு தேவதைய ஏமாத்தி ஒரு அனாதை பொண்ணை கட்டிட்டு வர உனக்கு எப்படிடா தோணுச்சு? போடா போ, இனி ஒரு நொடி எங்க கண்ணு முன்னாடி நீ நிக்கவே கூடாது. இப்பவே போய் துணிமணி எல்லாத்தையும் கொண்டு வந்து தூக்கி எறிகிறேன், எங்கேயாவது எப்படியாவது போய் வாழ்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி உள்ள போய்கிட்டு இருக்கும்போது, நில்லுங்க, அந்த பொண்ணு அனாதைங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொன்னதும் மோகன் நாக்கு கடிச்சிட்டு அமைதியா நின்னுகிட்டு இருந்தாரு. இந்த கல்யாணத்தை பத்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரியுதுங்கிறது உங்க அமைதியிலேயே எனக்கு புரியுது. எந்த பொண்ணா இருந்தா என்ன, என் புள்ளையோட சந்தோஷம் எனக்கு முக்கியம். ஆனா அதுக்காக இந்த பொண்ணை நான் மருமகளாலாம் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சுஷீலாமா அங்கிருந்து போயிட்டாங்க. மோகன் சேகர் சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அனுபமா கவலையா இருக்கிறத பார்த்து, கவலைப்படாத அனு, அம்மா உன்னை மருமகளா ஏத்துப்பாங்க. இங்க பாருமா மருமகளே, வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் ஒழுங்கா செய். அப்போ இவதான் என் மருமகன்னு உங்க அத்தைய உன்னை பாராட்டுவாங்க பாரு அப்படின்னு சொன்னதுமே அடுத்த நாள் காலையில அனுபமா காலையில எழுந்திருச்சு வீட்டு வாசலை பெருக்கி அழகா அங்க ஒரு கோலத்தை போட்டா. பூஜை அறைக்கு வந்து விளக்க ஏத்துனா. வீடு முழுக்க சாம்பிராணி புகைய போட்டா. இப்ப வீடே பார்க்க அமைதியான கோவில் மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவளுக்கு தெரிஞ்ச சுவையான சமையல் எல்லாத்தையும் செஞ்சு வயிறார சாப்பாடு போட்டா. இப்படி நாட்கள் போக போக சுஷீலம்மாவுக்கு அனுபமா மேல இருந்த கோவம் எல்லாமே போயிடுச்சு. ஒரு நாள் பூசாரி வீட்டுக்கு வந்தாரு. ஏன் வந்தாருங்கிறது சேகர், மோகன், அனுபமாவுக்கு மட்டும் தெரியல. அம்மா, உங்க புள்ள மருமகளோட ஜாதகத்தை பார்த்தேன். 2 பேரு கையால சீதைக்கும் ராமருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா அது ரொம்ப நல்லது. அப்பதான் எப்பவுமே அவங்க 2 பேரும் சந்தோஷமா ஒற்றுமையா வாழ்வாங்க. நாளைக்கு தானே ஸ்ரீராம நவமி, அப்ப அதுக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க ஐயரே. கண்டிப்பா செஞ்சிடுறேம்மா அப்படின்னு சொல்லி பூசாரி அங்கிருந்து போயிட்டாரு. அனுபமா வந்து சுஷீலாவோட கால்ல விழுந்துட்டா. சுஷீலா பாசமா அனுபமா பக்கத்துல போய் அவ நெத்தியில ஒரு முத்தம் வச்சாங்க. நீ இந்த காலத்து பொண்ணாவே இருந்தாலும் வீட்டை பாத்துக்கிறது, புருஷனை பாத்துக்கிறது, மாமனார் மாமியார் பாத்துக்கிறது எல்லாமே நல்லபடியா செய்யற. அதனால எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் ஆசீர்வாதம் எப்பவுமே உனக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னதும் அனுபமா அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டா. பூசாரி கோவிலுக்கு வந்தாரு. வேலைக்காரங்களை கூப்பிட்டு செய்ய வேண்டிய வேலைகளை பத்தி சொன்னாரு. அவங்களும் ஒழுங்கா அதை கேட்டுக்கிட்டாங்க. பூஜனுங்க எல்லாரும் சேர்ந்து ராமரோட கோவில்ல அழகா அலங்காரமும் செஞ்சாங்க.
கோவிலுக்கு முன்னாடி ஒரு பந்தல போட்டு கல்யாண மண்டபத்தை ஏற்பாடு பண்ணாங்க. அன்னைக்கு ஸ்ரீராம நவமி. ஊர்ஜனங்க எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்கும்போது சுஷீலா மோகன் தம்பதிகள் அவங்களுடைய புள்ள அப்புறம் மருமகளோட கையால ஸ்ரீராமருக்கும் சீதாதேவிக்கும் செய்ய வேண்டிய கல்யாண ஏற்பாடுகளை பூசாரி கையால செய்ய வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நினைச்சதை விடவே நல்லபடியா ஸ்ரீராமருடைய கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்குமா. இப்போ ஸ்ரீராமர் சீதைக்கு கல்யாணம் செஞ்சு வச்ச அனுபமா சேகர் ரெண்டு பேரும் பிரசாதத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுங்க. எல்லாருமே பிரசாதத்தை வாங்கி ஸ்ரீராமருக்கும் சீதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்ச இந்த அனுபமா சேகர் தம்பதிகளை மனசார வாழ்த்துங்க. நீங்க வாழ்த்துற வாழ்த்துல தான் இந்த தம்பதிகள் எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா வாழ போறாங்க. மனசார வாழ்த்திட்டு போங்க அப்படின்னு பூசாரி சொன்னப்போ அனுபமா சேகர் ரெண்டு பேரும் அவங்க படிச்ச பிரசாதத்தை எல்லாருக்குமே கொடுத்தாங்க. பிரசாதத்தை வாங்கின அத்தனை பேரும் அந்த புது தம்பதிகள் நல்லபடியா இருக்கணும்னு வாழ்த்துனாங்க. அப்படி புது மருமக அனுபமா புருஷன் சேகர் கூட சேர்ந்து சீதைக்கும் ராமருக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சு நிறைய புண்ணியத்தை சம்பாதிச்சா.